கருவில நாதையானே தெருவில் நான் கிடந்தேன், கருவில் நாதையானே தெருவில் நான் கிடந்தேன். அழகினு வந்து என்னை அழைத்த அன்பு தெய்வமே, அழகினு வந்து என்னை அழைத்த அன்பு தெய்வமே, உந்தனின் அன்பை நான் என்னவென்று சொல்லுவேன், உந்தனின் அன்பை நான் என்னவென்று சொல்லுவேன். அற்புதமே அதிசயமே உம்மை நான் என்று துதிப்பேன், அற்புதமே அதிசயமே உம்மை நான் என்று துதிப்பேன். இன்னத்தில் பூச்சிக்கு நல்ல வாழ்க்கை தந்தீரே, என்னை நல்லவனாக்கி மேலே வைத்து கொண்டீரே. இன்னத்தில் பூச்சிக்கு நல்ல வாழ்க்கை தந்தீரே, என்னை நல்லவனாக்கி மேலே வைத்து கொண்டீரே. உள்ளமெல்லாம் முருகுதையா உந்தன்.